அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் முக்கிய சந்தேகங்களை ஒன்றை கேட்டு ஐயாவிடம் விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், இப்போ பொதுவாக ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகர் பண்ண கர்மா அப்படின்னு ஒன்று பார்க்குறோம் சார். அந்த விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே பிரதானமாக பேசுகிறோம். அந்த விதியை மதியால் மாற்றலாம் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. பரிகாரம் செஞ்சு மாற்றலாம் அப்படின்னு சில ஜோசியர்கிட்ட போய் பரிகாரங்கள் பண்ணி விதியை மாத்துறாங்க சார். இதுல இந்த ஊழ்வினை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது சார். ஊழ்வினைனா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார். அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்யறதுனால நம்ம விதியை மாற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்கும் உங்களோட விளக்கங்கள் தேவை சார்.
பரிகாரம்னா வைத்தியம்னு அர்த்தம். பரிகாரத்துக்கு அர்த்தம் என்னன்னா வைத்தியம் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ சரிங்க சார்.
இப்போ மனுஷனுக்கு நோய் வந்தால் வைத்தியம் பண்ணிடலாம், அது பரிகாரம் பண்ணி சரி பண்ணிடலாம். அதாவது டாக்டருக்கு வைத்தியருக்கு பேர் பரிகாரின்னு பேர், பரிகாரம் செய்வன் பரிகாரி.
ம்
நோய் வந்தால் அதுக்கு பரிகாரம் பண்ணிடலாம், அதுக்கு வைத்தியம் பண்ணிடலாம். மனுஷனுக்கு ஒரு பிறவி பிணி இருக்கு இல்லையா, பிறவியால் வரக்கூடிய பாவங்கள் தோஷங்கள் இதெல்லாம் போக்குறதுக்கு பரிகாரங்கள்.
ம் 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 ம்
இதுக்கு வைத்தியம் இருக்கா அப்படின்னா வைத்தியம் இல்லை தான். ராவணன் வந்து மிகப்பெரிய சிவபக்தன்.
ம்
ராவணனுக்கு தெரியாத பூஜைகள் கிடையாது, புனஸ்காரங்கள் கிடையாது, யாகங்கள் கிடையாது, எல்லாம் சோத்திரங்கள் கிடையாது, மந்திரங்கள் எல்லாம் தெரியும்.
ம்
அவன் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னவோ பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு தான் போருக்கு போனான். ராமனோட அதனால் அவன் போர் புரிஞ்சு அவனால் ஜெயிக்க முடியல. அங்கே ஜெயிச்சது யாருன்னா அவனுடைய விதி, செஞ்ச பாவங்கள் தான் அவனை தோற்கடிச்சது.
ம்
அதனால தான் பட்டினத்தார் என்ன சொல்லாரு, அழுதார் பயன் என்ன, நன்மையும் தீமையும் பங்கையத்தோன் எழுதாப்படி வருமோ சலியாதரு என் ஏழை நெஞ்சே. பங்கையத்தோன்னா பிரமன். எல்லாம் பிரம்மன் இருந்தபடிதான்ப்பா நடக்கும், நீ அழுது என்ன செய்ய, சலியாதரு, அதெல்லாம் சலிச்சிக்காத, என்னென்ன வாழ்க்கை நடக்குமோ அது நடக்க தான் செய்யும்.
ம்
நீ பேசாமல் இருக்கும் வாழ்க்கையை தொடர்ந்து அன்றாட செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டு போயிட்டே இருன்றார். யாரு இது சொன்னது? பட்டினத்தார்.
ம்
இப்போ இந்த ஊழ்வினையை பற்றி நிறைய சங்க இலக்கியங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
சங்க இலக்கியங்கள் ஊழ்வினை பற்றி சொல்லாத சங்க இலக்கியங்களே கிடையாது.
ம்
இப்போ கம்பராமாயணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கம்பராமாயணத்தில் அதாவது ராமனுக்கு ஸ்ரீ ராமருக்கு அரசுரிமை மறுத்துட்டாங்க, மறுத்துக்கு காட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
சொன்ன உடனே லக்ஷ்மணனுக்கு வந்து கோபம் தாங்க முடியல, குதிக்கிறான். அவன் என்ன சொன்னான், ராமன்ட்ட வந்து உனக்கு வந்து அரசுரிமை இல்லைன்னு சொன்னது யாரோ அவங்களெல்லாம் நான் ஒன்றும் சும்மா விட போகிறதில்ல, பஞ்சை நெருப்பு எப்படி பொசுக்கும், பஞ்சு காட்டனை வந்து எப்படி நெருப்பு பொசுக்குமோ அந்த மாதிரி எல்லாரும் என்னை பொசுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்திரத்தோடு கிளம்புனான்.
ம்
ராமன் தான் அவனை இழுத்து, இது பாரு, எனக்கு அரசுரிமை மறுத்ததோ தசரதனோ கைகையோ பரதனோ கிடையாது, அது என்னோட விதி, விதி தான் வந்து ஊழ்வினை தான் நிறுத்தியிருக்கு, அதனால் நீ ஒன்றும் குதிக்காத.
ம்
ஆற்றுல தண்ணி இல்லைன்னா அது காரணம் ஆறு கிடையாதுப்பா, அதுக்கு காரணம் வந்து மழை இல்லாதான் காரணம், அதாவது விதி, விதி தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம். ஓ சரி.
கம்பராமாயணத்தில் இந்த இடத்துல இந்த பாட்டு வரும். இந்த பாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாவது பாட்டு. அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாவது பாட்டில் கம்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நதியின் பிழை என்று நறுமுணல் இன்மை அற்றே விதியின் பிழை.
ம் ம் ம்.
அதாவது நறுமுணல் இன்மை, புனல் அப்படின்னா நீர், புனல்னா நீர், நறுமுணல்னா நல்ல நீர் இன்மை. நதியில வந்து நல்ல நீர் இல்லாத போனது காரணம் நதி செய்த குற்றம் கிடையாது, அது வந்து விதியின் பிழை அப்படிங்கிறார். இதைத்தான் நம்ம கண்ணதாசன் ஒரு படத்துல கொஞ்சம் உல்டா பண்ணி மாற்றி எழுதியிருப்பார் ஒரு பாட்டை. அது என்னன்னா, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமின்றி வேற யாரம்மா அப்படின்னு சொல்லுவார். யார்?
ஓ ஓகே.
கண்ணதாசன். இது ஒரு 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 படத்துல இந்த பாட்டு வரும்.
என்ன படத்தில் வருதுங்க சார் பாட்டு?
இந்த பாட்டு வந்து தியாகம்ங்கிற படத்துல வரும். தியாகம் வந்து சிவாஜி கணேசன் நடிக்கிறதுல சிவாஜி கணேசனும் நடிகை லக்ஷ்மியும் நடித்த படம்.
சிவாஜி கணேசன். ம் ம்.
இதுக்கு இளையராஜா யாருன்னா இளையராஜா தான் இதுக்கு மியூசிக்கு.
ஓ சரிங்க சார்.
அந்த பாட்டு நல்ல பாட்டு.
சரிங்க சார்.
அடுத்து கம்பர், அதாவது இளங்கோடிகள்கிட்ட வரும். இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து சிலப்பதிகாரத்தில் அடிக்கடி ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம். ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அப்படி சொல்லும்போது அந்த இதில் வந்து இந்திர விழவூர் காதை அப்படின்னு ஒரு இடம். இந்த இந்திர விழவூர் காதையில் விழவூருங்கிறது ஒரு நகரம், அது கடற்கரை நகரம், ஒரு சின்ன ஊர். இந்த கடற்கரையில் வந்து மாதவி உட்காந்து ஒரு பாட்டு போடுவோம். அதை காணல் வரின்னு சொல்லுவாங்க. காணல் வரி அப்படின்னா தன்னை மறந்து வெளியூர் சென்ற தன் தலைவனை நினைத்து தலைவி பாடும் பாடல். இப்போ பாடும்போது ஒரு பாட்டு பாடுறா. பாட்டு பாடும்போது அவங்க உடனே அங்கே கோவலன் வந்துட்டு அவங்ககிட்ட சண்டை போடுறான். நீ பாடின பாட்டில் நீ என்ன நினச்சி பாடலை, நீ வேற யாரையோ ஒருத்தர் நினச்சி பாடுற, என்னுடைய போக்கு சரியில்லை, நீ போகிற போக்கு சரியில்லை, நீ என்ன மறந்துட்ட, அதனால் இனிமேல் உன்னோட இருக்கிறது நான் இருக்கிறது சரியில்லை, நான் மறுபடியும் பழைய பழையபடி நான் வந்து என்னுடைய மனைவி கண்ணகிட்டே போகிறேன்னு சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
இது விதியால் வந்தது, ஊழ்வினையால் வந்ததுன்னு சொல்லாரு இந்த இடத்துல யார்? இளங்கோவடிகள். இந்த இடத்துல ஒரு பாட்டு கூட உண்டு. கண்ணகி கருங்கனும் மாதவி செங்கனும் முன்னுரை கரந்தக தொழித்து நீர் குத்தன என்னுமுறை இடத்தினும் வலத்தினும் துடித்தன விண்ணவர் கோமான் விளவு நாள் நாளகத்தன் அப்படின்னு ஒரு பாட்டு.
Super sir.
அது எப்படின்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கண்ணகியோட இடது கண் துடிச்சுதான், மாதவிக்கு வலது கண் துடிச்சுதான். இது ஜோதிடத்தில் இது ஒரு ச இது ஒரு சகன சாஸ்திரம். அதாவது பெண்களுக்கு வந்து இடது கண் துடிச்சா நல்லது நடக்க போகிறது அர்த்தம்.
ம் ம்
ஆண்களுக்கு வந்து வலது கண் துடிச்சா ஏதோ கெட்டது நினச்சி, பெண்களுக்கு வந்து வலது கண் துடிச்சா ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகிறதுன்னு அர்த்தம்.
ம். ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
அது அவங்களுக்கு வந்து இடது கண் துடிக்கணும், வலது கண் துடிக்கக்கூடாது.
ம்.
இந்த சகன சாஸ்திரத்தை சொல்லார் யார்? இளங்கோவடிகள் சொல்லி, அதனால் இந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சு அப்படிங்கிறாரு. இந்த பழைய சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய புலவர்கள் எல்லாமே இந்த இந்த சகுன பலனை பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. வேறு வந்து ஒரு பெண் புலவர், அவங்க கடைச்சங்க புலவர். அவங்க சின்ன வயசுலேருந்து பாட்டு பாடுவாங்க, கவி கவி பாடுவாங்க. ஒரு இடத்துல ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே ஒரு அம்மா வந்து ரொம்ப சோகமாக இருந்தாங்க. ஏம்மா சோகமாக இருக்கிறதுன்னு கேட்டப்ப, எங்கள் வீட்டுக்காரர் வெளியூர் போய் ரொம்ப நாள் ஆச்சு, எப்போ வருவார் என்ன ஏதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வருத்தப்பட்டார். அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு காக்கா வந்து கத்துச்சான்.
ம்.
காக்கா வந்து கத்துனோடனே அந்த அம்மாக்கா கத்துது, காக்கா கத்துறேன் கத்துறதால இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வீட்டுக்காரர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிட்டு போயிட்டாங்க.
ம்.
கரெக்டாக அன்றைக்கி நைட்டு வீட்டுக்காரர் வந்துட்டார்.
ஓ.
ஸோ அதனால அவங்களுக்கு பேர் காக்கை பாடினியார். அவங்களோட உண்மையான பேர் என்ன? நச்சிலையார். இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. ப பழைய சங்க இலக்கியங்களில் வந்து சகன பலனை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க.
இலக்கியத்துக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய சம்பந்தங்கள்.
ஆமாம் ஆமாம், பாப்பா இப்போ உள்ளவங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ, பட் பழைய சங்ககால புலவர்களுக்கெல்லாம் ஜோதிடத்தில் வந்து ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு.
ம்.
அப்புறம் இன்னொரு இடம், இதுலேயே சிலப்பதிகாரத்தில் இன்னொரு இடம் எப்படின்னா, கண்ணகி கண்ணகிட்ட வந்துட்டான். யார்? கோவலன் வந்துட்டான். கோவலன் வந்த பிறகு அவன் என்ன பண்ணுறா, சரி நம்ம வந்து இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, பேசாம மதுரைக்கு போய் அவருடைய கார் சிலம்பு இருக்குது, அந்த கார் சிலம்பு வந்து விலை கூட கூடன்னு ரொம்ப அது உள்ளே இருக்கிறது மாணிக்கப்பொருள், விலை கூட, நம்ம மதுரைக்கு போய் இந்த ஒரு சிலம்பை விற்றுட்டு அதில் வர பணத்தை வச்சு நம்ம தொழில் பண்ணுவோம், வணிகம் பண்ணுவோம் போகலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. மதுரைக்கு போகிறாங்க. மதுரைக்கு போன இடத்துல அங்கே வந்து இந்த சிலம்பெல்லாம் வாங்குறதா இருந்தால் மன்னன் தான் வாங்க முடியும், ஏன்னா அது விலை கூட. அதனால் நேராக என்ன பண்ணுறாங்க, அரண்மனைக்கு போகிறாங்க. அரண்மனைக்கு போய் அரண்மனையில் வந்து பொற்கொள்ளர் இருக்கார். அந்த பொற்கொள்ளர் தான் வாங்கணும். அவர் தான் அதை பார்த்து தரம் பார்த்து சொல்லுவார். அப்போ பொற்கொள்ளர்கிட்ட போகிறான். யார்? கோவலன் போகிறான். பொற்கொள்ளர் பண்ணோன்னா பொற்கொள்ளர் ஒரு சூழ்ச்சி பண்ணிட்டார். எப்படின்னா, அது அன்னைக்கு முத நாள் வந்து அந்த பாண்டி நாட்டு அரசி அவளுடைய காற்சிலம்பு ரெண்டை கொடுத்து, இது வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிறது சுத்தம் பண்ணி பாலிஷ் போட்டு கொடுன்னு சொல்லி கொடுத்தார். அவர் வந்து அந்த பொற்கொள்ளர் வந்து சிலம்பு ரெண்டு சிலம்பே பாலிஷ் போட்டு ஒரு வெயிலில் காய வச்சுருந்தார். வெயிலில் காய வச்சுருந்தப்ப ஒரு காக்கா வந்தது. அந்த காக்கா யாருன்னா சனீஸ்வர பகவான். காக்கா வந்து சனீஸ்வர பகவான் வந்து காக்கா ரூபத்தில் வந்து ஒரு சிலம்பை தூக்கிட்டு போயிடுச்சு.
ஓகே.
தூக்கிட்டு போனோன்னா அந்த சிலம்பை காணோன்னா பழி வந்து இவன் மேலே வர ஆரம்பிச்சிச்சு. யார் மேலே? பொற்கொல்லன் மேலே பழி வர ஆரம்பிச்சோடனே பொற்கொல்லன் என்ன பண்ணுறாரு, சரி இதான் நமக்கு நல்ல சமயம், இவன் மேலே பழியை போட்டு உழுதல் வேண்டியதாக அப்படின்னு பிளான் பண்ணி அரசன்ட்ட கூட்டு போகிறாரு. இந்த பாருங்க சிலம்பை காணோன்னு சொல்லி தேடிக்கிட்டோம்ல, அந்த சிலம்பை வந்தால் காணான்னு இருக்கான். ஏன்னா ரெண்டு சிலம்பு ஒன்று கூட இருக்கு பார்க்குறதுக்கு.
ம். ம்.
உடனே அவர் மன்னர் என்ன பண்ணாரு, அவனை தூக்கி அவனுக்கு கொலை தண்டனை தூக்கு தான் கொடுத்துட்டார், மரண தண்டனை கொடுத்துட்டாரு. அவனை கொன்னுட்டாங்க.
ம்.
அப்போ இந்த இடத்துல காக்காயை வந்து சனீஸ்வர பகவான் காக்கை ரூபம் எடுத்து வந்தது வந்து சிலப்பதிகாரத்தில் கிடையாது. இது பிரபஞ்ச உற்பத்தின்னு ஒரு ப பழைய நூல், அதில் இருக்கு இந்த விஷயம்.
ஓகே.
அப்போ சண்டைக்கு வந்துடாம யாரும் இந்த நான் சொன்ன அந்த காக்கை வந்து சனீஸ்வரன் வந்து காக்கை ரூபத்தில் வந்ததுங்கிறது பிரபஞ்ச உற்பத்தின்னு ஒரு பழைய புஸ்தகம் அதில் இருக்குது.
புஸ்தகம்.
ஆக இப்படி வந்த உடனே நீ செத்து போனாங்கிற செய்தி இவளுக்கு தெரியுது, கண்ணகிக்கு தெரியுது. கண்ணகி உடனே அவ வந்து சிலம்பு எடுத்துட்டு அந்த கையில் ஒரு சிலம்பு இருக்கலாம், சிலம்பு எடுத்துட்டு தலையில தலைவர் இவளமாக வந்து நிற்கிறார். என்ன வேணா அவர் மன்னன் முன்னாடி வந்து நின்னா, நெடுஞ்செழியன் முன்னாடி வந்து நின்ன உடனே நெடுஞ்செழியன் கேட்க, நீ வார் கண்ணை எம்மோன்னு வந்தோய், நீ யாரும்மா, கண்ணெல்லாம் ஒரே கண்ணீராக இருக்கேன், நீ யாரும்மா, உனக்கு என்ன ஒன்று கேட்டோன்னா ஒரு கோவம் வந்துச்சு. கோவம் வந்தோடனே தேரா மன்னா செப்புதுடையன் அப்படின்னா, தேரா மன்னான்னா அதுக்கு எத்தனை என்ன அர்த்தம்னா மதிக்கிட்ட மன்னனே, அறிவிட்ட மன்னனே அப்படின்னு.
ம் ம் ம்
அறிவிட்ட மன்னன்னு சொன்ன கூட அப்போ மன்னனுக்கு வந்து கோவம் வரல. மற்ற நேரமாக நான் தூக்கி உள்ள கொண்டு கோவம் வரல. ஏன்னா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதான் அந்த அம்மா வந்து இப்படி
ம்
ஆக்ரோஷமாக இருக்குன்னு அவர் யோசிக்கிறார். யோசிச்சுன்னா அப்போ கடகடன்னு பேசுகிறா. தேரா மன்னா செப்போதுடையன் எல்லா சிறப்பின் இமையவர் ஏற்ப புல்லூர் பொன்கண் தீர்த்தோன் நன்றியும் வாயிற்கடமையை நடுனா நடுங்க ஆவியின் கடமைனி யுகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பரர் புதலனை யாழியின் மடித்தோன் பெரும்பயிர் புகார் என்பதையே புகார் புகார் புகார்னா பூம்புகார் பெரும்பயிர் புகார் என்பதையே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்த வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி உள்வனை திறப்ப வாழ்தல் வேண்டி உள்வனை திறப்ப நோட் பண்ணிக்கோங்க.
சூப்பர் சார். புரியுது.
வாழ்தல் வேண்டி ஊழ்வனை திறப்ப சூழ்கலன் மன்னா நீ நகர் புகுந்து இங்கு என் கார் சிறப்பு பகர்ந்து வேண்டி நின்பார் கொலைக்கிளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகியான் அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்னென்னா, சிபி சக்கரவர்த்தி புறாவுக்காக தான் தசை அறிஞ்சு கொடுத்தார் சிபி சக்கரவர்த்தி. சிபி சக்கரவர்த்தி அடுத்து வந்து ஒரு பசு, அதாவது ஒருத்தன் வந்து மன்னனோட மகன், அதாவது அந்த நாட்டு இளவரசன் வந்து தன்னோட தேர்காலில் வந்து ஒரு கண்ணுக்குட்டியை வந்து ஏற்றி கொண்டுட்டான்.
ம் மனுநீதி சோழன். மனுநீதி சோழன்.
கொண்டுட்டாங்கிறதுக்காக அந்த தன்னோட மகனே தேர்கால் இட்டு கொண்டவர் யார்? மனுநீதி சோழன்.
மனுநீதி சோழன்.
இந்த ரெண்டு பேரும் ஆண்ட ஆறாம பெரும்பெயர் பெற்ற புகார் வந்து புகார் பூம்புகார், அந்த தான் என்னோட ஊர்.
ம் ம் ம்
அந்த பூம்புகார் இப்போ இல்லை, இப்போ இருக்கிற பூம்புகார் ப பழைய பூம்புகார் இல்லை.
ம்
இந்த பூம்புகார் தான் என்னோட ஊர். அந்த ஊரில் நான் பிறந்தவ. அந்த ஊரில் மாசாத்து வணிகன் ஒரு பெரிய வணிகன் இருந்தான். அவனுக்கு வந்து எட்டு திசையிலும் பேர், நல்ல பேர்.
ம்
அவனோட பையனை நான் கல்யாணம் பண்ணி வாழ்ந்து வரும்போது ஊழ்வினை வந்து எங்களை துரத்தின காரணத்தால் நாங்கள் மதுரைக்கு வந்து என்னோட காற்சிலம்பை விற்று வியாபாரம் பண்ணலான்னு வந்தோம்.
ம் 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 ம்
வந்த இடத்துல என்னோட க கணவன் வந்து கல்வன்னு சொல்லிட்டு நீ வந்து கொண்டுட்ட.
ம்
அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனே என்ன சொன்னார், அணங்கே பெண்ணடங்கே, பெண்ணடங்கேன்னு சொல்ல, பெண்ணடங்கே கல்வனை கோரல் கடுங்கோல் என்று. கல்வனை ஒரு கல்லனை வந்து கொல்றது வந்து தப்பு கிடையாது அப்படின்றாரு. சொன்ன உடனே உடனே என்ன பண்ணுறா, என்னோட சிலம்பு இருக்க சிலம்புக்குள்ளே இருக்கிற பரல் வந்து மாணிக்க பரல் அப்படி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவன் அந்த அரசி என்ன சொல்கிறா, என்னோட காற்சிலம்பில் இருந்த பரல் வந்து முத்து பரல் அப்படிங்கிறா.
ம்.
இந்த குடும்பம் அந்த பரலை குடும்பம் அந்த சிலம்பு குடும்பமான்னு கேட்குறாரு அரசன். கோபத்தில் தலையில் ஓங்கி போட்டு உடைச்சா. உடைச்சோன்னா அது உடைஞ்சி இந்த மாணிக்க பரல் வந்து அந்த மன்னனோட உதட்டில் போய் விழுந்தது.
ம்.
உதட்டில் போய் விழுந்த உடனே உடனே மன்னனுக்கு வந்து பொன்சை பொன்சை கொல்லன் பேச்சை கேட்டு நான் இந்த மாதிரி ஆகிட்டேன், வெண்கொற்ற கொடை விழுந்தது, என் செங்கோல் திறந்தது, நானும் அரசன், யானே கல்லன், நான் தாண்டா கல்லன், நான் தான் நான் அரசன் கிடையாது, இனிமேல வந்து நான் வந்து இந்த பூமியில் இருக்கக்கூடாது, என் ஆயுள் கெடுக அப்படின்னு சொல்லி அப்படியே விழுந்து செத்து போயிடும்.
ம். ம். ம்.
செத்து போனோன்னா அரசியும் கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் செத்து போகும்.
ம். ம்.
இப்படி ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் மாதவிகிட்ட வருவோம். மாதவிகிட்ட வந்தோன்னா மாதவிக்கு வந்து செய்தி வருது, கோவலன் செத்து போனாங்கிற செய்தி வந்தோடனே இந்த அம்மா வந்து துறவு கோலம் பூண்டு நேரா காஞ்சிபுரத்துக்கு வராங்க.
ம்.
காஞ்சிபுரத்துக்கு வந்து அங்கே அரவணடிகள்னு ஒருத்தர் இருக்கார். அந்த அரவணடிகளோட ஆசிரமத்தில் தங்கியிருந்து சோறு தண்ணி எதுவுமே இல்லாமல் பட்டினி கிடந்து செத்து போகிறாங்க. இது அந்த அம்மாவுக்கு நடந்த ஊழ்வினை. எப்படின்னா அந்த மாதவி யார் அப்படின்னா இந்திரலோகத்திலேருந்து ஊர்வசி, ஊர்வசி தான் மாதவியை பிறக்கிறாங்க.
ம். ஆ.
ஒரு தடவை இந்திரலோகத்துக்கு அகத்தியர் போனார். அகத்தியர் போனப்போ அந்த ஊர்வசி வந்து அகத்தியர் மதிக்கவே இல்லை. ஏன்னா ஊர்வசி ரொம்ப அழகாக இருப்பாள், நாட்டிய தாரகை.
ம்.
கொஞ்சம் கூட அவரை ம மதிக்கிற மதிக்கலைன்னு ஒரு கோவம் வந்துடுச்சு. நீ பூலோகத்தில் மாதவி என்ற பெயரில் பிறந்து கோவலன் என்பவனுக்கு காதற்கணிகாக, காதற்கணிகைன்னு சொன்னார் அவர், மனைவி சொல்லல, காதற்கணியாக இருந்து ஒரு குழந்தையை பெற்று இன்னும் அவனால் புறக்கணிக்கப்பட்டு மரணமடைவாயன் அவர் சொல்லியிருந்தார். இந்த ஊழனை, அந்த ஊழ்வினையால் ஆமாம் அந்த விதி தான் வேலை செஞ்சு அவளும் போயிட்டா, வேறு மாதவியும் போயிட்டா.
விதி விதிக்கப்பட்டுருச்சு அங்கே. ம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து இப்படி பல இடத்துல வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டம்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு அது இளங்கோவடிகள். இது இப்படி இருக்கட்டும். அடுத்து வள்ளுவர். வள்ளுவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வள்ளுவர் வந்து முப்பத்தெட்டாவது அதிகாரத்தில் முப்பத்தெட்டாவது முப் தேர்ட்டி எயிட் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் பாடலில் முந்நூற்றி எழுபத்தி ஏழு த்ரீ செவன்டி செவன் இந்த முந்நூற்றி முப்பத்தெட்டாவது அதிகாரம் வந்து ஊழ் ஊழ்வினை பற்றி சொல்லும்.
ம்.
அதில் ஒரு பா முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது பாட்டு என்னென்னா, வகுத்தான் வகுத்த வகையெல்லால் ஓடி தொகுத்தாருக்கு துய்த்தல் அரிது.
அதிகாரமே இருக்கு தானே.
வகுத்தான யார்? இறைவன்.
ம்.
வகுத்தான் நீ என்னதான் ஓடி ஓடி கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சா கூட அதெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி இருந்தால் தப்பா அவனால் அனுபவிக்க முடியலன்னு முடியாது. நம்ம இப்போ கண் கூட பார்க்குறோமே, இப்போ நிறைய பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. திடீர்னு அமலாக்கத்துறை வந்துடுது, இன்கம்டேக்ஸ்காரன் வருமான வரித்துறை வந்துடுது, இந்த இருக்கிற பத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க, பேங்க்கில் இருக்க பணத்தெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க, பணத்தை எடுக்க விடாமல் ஆக்கி போடுறாங்க. அதே மாதிரி கோயில் பேங்க்கில் இருக்க லாக்கர்லாம் பூட்டிடுறாங்க. ஸோ என்னதான் பணம் இருந்தாலும் எதுவும் அவங்களுக்கு அந்த நேரத்தில் செலவழிக்க முடியல, வீட்லேயும் போய் குடியிருக்க முடியல. அப்புறம் சிலருக்கு வீடு நிறைய சாப்பிட்றதுக்கு நிறைய பலகாரம் இருக்கும், பட்டம் இருக்கும், சுகர் இருக்கும், சர்க்கரை வியாதி இருக்கும், சாப்பிட முடியாது.
Correct sir.
இதெல்லாம் வள்ளுவர் சொன்ன மாதிரி சரிதானே?
Correct sir.
இப்போ நான் சொன்னது மூணுமே பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பாரதியார் என்ன சொன்னார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் இந்த பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லைன்னு எங்கள் ஊருக்கார் சொன்னார். இப்போ இந்த மூணு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க?
உண்மையிலேயே தான் சொல்லியிருக்காங்க.
இந்த மூணு பேருமே ஊழ்வினையை தூக்கி பிடிச்சி, ஊழ்வினை இல்லாமல் ஊழ்வினை தான் உன்னோட வாழ்க்கை நடக்குதுன்னா அது காரணம் ஊழ்வினை தான், ஊழ்வினை இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு மூணு பேருமே சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ம்.
சும்மா வாழ்க்கைன்னு என்னென்னா, நீங்கள் பேங்க்கில் என்ன போட்டிருக்கீங்களோ அதை தான் எடுக்க முடியும் இல்லையா?
கரெக்ட்.
பேங்க்கில் ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை போட்டு அவன்கிட்ட போய் ஒரு லட்ச ரூபாய் என்ன ஆகும்? செக்கு பவுன்ஸ் ஆயிரும்.
ம்.
அது பெரிய குற்றம் இல்லையா? அது பேங்க்கில் எப்படி டெபிட் கிரெடிட் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்ச புண்ணியம் வந்து கிரெடிட், பாவம் வந்து டெபிட்.
ம். ம். ம்.
நீங்கள் பேங்க்கில் கடன் வாங்கினா உங்களை விட மாட்டான் பேங்க்காரன். நீங்கள் எங்கே ஓடி ஒழிஞ்சாலும் எப்படியா உங்களை பிடிச்சி உங்கள் சொத்தை பிரிஸ் பண்ணுவான், சொத்தை கை கைப்பற்றணும்.
ம். கரெக்ட்.
அதே மாதிரி தான் பாவமும். நீங்கள் என்னதான் எவ்வளோ தான் பாவம் பண்ணாலும் பாவம் வந்து உங்களுக்கு விடாது. எங்கே இருந்தாலும் உங்களை வந்து இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை வந்து பிடிச்சிரும். சரி, இந்த பாவம் நாங்கள் பண்ணிட்டோம், இதுக்கு ஏதாவது பரிகாரமே இல்லையா?
ம்.
இதுக்கு என்னதான் வழி, ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னா.
ம். ம்.
அதில் தர்மசாஸ்திரத்தை என்ன சொல்லலாம், தர்மம் ஒன்றே தர்மம் ஒன்றே பாவத்தை போக்கும் மருந்து. இறைவன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இந்த உலகத்துல நிறைய உயிர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு, என் தோளில் எவ்வளோதான் சுமக்கிறது, அதனால நீங்கள் ஆளுக்கு ஒரு குடும்பத்தையும் ரெண்டு குடும்பத்தையும் மூணு குடும்பத்தையும் உங்கள் உங்கள் உங்களுடைய விதி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுங்க. காப்பாற்றுனீங்கன்னா நீங்களும் ஒரு என் தோளில் இருந்து பாரத்தை குறைச்சிங்கன்னா நீங்களும் ஒரு சின்ன கடவுளாயிடலாம். நான் பெரிய கடவுளை, நீங்கள் சின்ன கடவுளாயிடலாம். அதான் மனிதனும் தெய்வமாகலாம் சொல்லுது.
ம்.
அப்படி நீங்கள் ஆயிட்டீங்கன்னா உங்கள் பின்னாடி நான் வரேன், ஏன் பின்னாடி நீங்கள் எதுக்கு வரீங்க? அதில் என்ன ஒன்று சொல்றாரு கிருஷ்ணபகவான் என்ன சொல்றாருன்னா, யாகத்துக்கு ஒரு புதுசாக வழங்கி கொடுக்குறாரு.
ம்.
யாகங்கிறது நம்ம பெரிய அக்னி வளர்த்த பொருட்கள் எல்லாம் போடுறது தான் யாகம் கிடையாது. தனக்கு செல்லும் இருப்பவன் தினம் தினம் பிறருக்கு வாரி கொடுத்தால் அது தினம் செய்யும் யாகம் முடியும்.
ஓகே.
அதே மாதிரி சான்றோர்கள் தன்னுடைய அறிவு செல்வத்தை பிறருக்கு கொடுத்தாலே அதுவும் அவர்கள் தினம் செய்யும் யாகம் அப்படிங்கிறது. அதுதான் யாகமா.
ம்.
பணத்தை நீங்கள் கொடுத்து கொடை கொடுத்தீங்கன்னா அது யாகமா.
ம்.
அறிவு செல்வத்தை கொடுத்தீங்கன்னா அது வந்து யாகமா.
ம்.
இதான்ப்பா பெரிய யாகம், இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதனால என்ன சொல்லணும், என்ன சொல்றாங்க, நிறைய தானம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஏழைகளுக்கு, அதாவது ஏழை, அதாவது நம்ம உடம்பு வந்து எப்படி இந்த தேகம் வந்து இறைவன் குடியிருக்கிற ஆலயம் பார்க்கணும். இந்த இறைவன் குடியிருக்கிற ஆலயங்கிறதால இந்த ஆலயத்தை வந்து நம்ம எப்பவும் சுத்தமாக வச்சுக்கணும்.
ம்.
உலக நாள் குளித்து குடி சண்டையானாலும் கசை கட்டு.
அந்த நலம் கசை கட்டு.
அதனால காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிக்கிறது தலையை தலையில் குளிக்கணும். அதுக்காக மேலே குளிக்கிறதுலாம் குளிக்க கிடையாது.
ம்.
இந்த தாடியெல்லாம் எடுத்து இந்த நகத்தெல்லாம் வெட்டி எப்பவும் சுத்தமாக இருக்கணும். இறைவன் குடியிருக்கிற ஆலயம்.
இந்த குளிர்தலுக்கே இறைவனோட கலத்தல் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
குளிர்தல் அப்படிங்கிறதுக்கு இறைவனோட கலந்தல் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குளிக்கிறது வந்து அது தலையில் குளிக்கணும். தலையில் குளிக்க சிலர் வந்து மேலே குளிக்க, சென்னையில மேலே தான் குளிப்பாங்க, தலையில் குளிக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதனால் குளிக்கணுமா, கையில் இருக்க நகத்தெல்லாம் வெட்டி இந்த தாடியெல்லாம் இருக்குது, முடியெல்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணி இப்படி இருக்கணும். இருந்தால் ஏன்னா இறைவன் குடியிருக்கிற ஆலயம் அப்படி.
ம்.
இப்போ ஏழைகள் இருக்காங்கன்னா இறைவனுக்கு பணக்காரனோட ஏழைகள் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இறைவன் அதான் ஒரு ஏழையை வந்து தப்பே செய்யாத ஒருத்தன் அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து இறைவன் அடிச்ச மாதிரி.
ம்.
ஏன்னா அவனுக்குள்ள இறைவன் இருக்கார் இல்லையா?
ம். ம்.
ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறான், ரொம்ப கஷ்டப்படுறான், அவனுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிற போது அவனுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சாப்பாட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு சிரிப்பு சிரிப்பா பார்த்தீங்களா, அந்த சிரிப்பு அவன் சிரிக்கிறது இல்லையா, அவனுக்குள்ளே இருக்க இறைவன் சிரிக்கிறான்.
ம். ம்.
அதனால தான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொன்னார் யாரு? திருமூலர்.
ம்.
அதனால என்ன சொன்னாங்க, திருமூலருடைய சோஸ்திரங்களிலேயே சாஸ்திரங்களிலேயே மிகச்சிறந்தது மிக உயர்ந்தது எதுன்னா திருமூலர் திருமந்திரம்.
ம்.
சோஸ்திரங்களிலேயே மிக உயர்ந்தது திருவாசகம்.
ம்.
நிறைய தானம் பண்ணணும். தானம் பண்ணீங்கன்னா மட்டுமே இந்த பாவத்தை தொலைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க.
போக்க முடியும். Super sir. ஏன்னா நான் ஒரு ஜோதிட ரீதியான கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்டேன் சார். ஆனால் நீங்கள் இலக்கிய ரீதியாக நிறைய டச் பண்ணி
ம் ம்
சங்ககால புராணங்கள்லேருந்து எடுத்து சொன்னீங்க சார்.
ம்
ரொம்ப கேட்குறக்கே ஒரு விதமான ஆனந்தமாகவும் இருந்தது சார். இவ்வளவு பெரிய விஷயங்கள், அதாவது ஜோதிடமும் இலக்கியமும் கலந்துருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று ரொம்ப அருமையாக இருந்தது சார்.
அதாவது விதியை வந்து இப்போ ஜோதிடர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பதாயிரம் கூட ஐம்பதாயிரம் கூட ஒரு லட்சம் கூட விதியை மாற்றி காட்டுறேன்னாங்க.
ம்.
அந்த நாற்பதாயிரத்தை ஜோசியர் கொடுக்குற நாற்பதாயிரத்தை வந்து நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்தீங்கன்னா கூட அதுவே வந்து உங்களை காப்பாற்றும்.
ம். ம்.
விதியை மாற்ற முடியுமா அப்படின்னா அது எப்படி வாழ்க்கையில் விதியை மாற்றினவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான்.
ம்.
ஒன்று சத்தியவான், இன்னொன்று வந்து மார்க்கண்டேயன்.
ம்.
அதற்கும் கூட அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதியை மாற்றுவதற்கும் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தது, அது ஒரு டிராமா அப்படிங்கிறாங்க.
ம். விதிக்கப்பட்டிருந்தது. ம். ம்.
அதனால் வேற யாராலையுமே அந்த விதியை மாற்றவே முடியாது.
ம்.
என்ன அதனால் விதியை வந்து நீங்கள் வந்து நான் வந்து உன் விதியை மாற்றி காட்டுறேன், உன்னோட தோஷத்தெல்லாம் நான் போக்குறேன், செவ்வாய் தோஷத்தை போக்குறேன், அந்த ஆயுள் தோஷத்தை போக்குறேன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து நம்பாதீங்க.
ம்.
ஒன்று. அடுத்து வந்து ஒரு மாவட்ட நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னா அதை ஒரு ஹைகோர்ட் நீதிபதியால் அதை மாற்ற முடியும், அல்லது அந்த தீர்ப்பை தள்ளுபடி பண்ண முடியும்.
ம் ம்
அதனால் ஹைகோர்ட் நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னா தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட்டால் மாற்ற முடியும் அல்லது ரத்து செய்ய முடியும்.
ம்
ஆனால் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒரு தீர்ப்பை வந்து ஹைகோர்ட்டோ இல்லை மாவட்ட நீதிமன்றம் மாற்ற முடியுமா இல்லை ரத்து செய்ய முடியுமா?
ம் ம் முடியாது.
முடியாது இல்லையா?
அந்த மாதிரி தான்.
ஏன்னா அது வந்து சுப்ரீம் பாடி, அதாவது இறைவனுங்கிற ஒரு சுப்ரீம் பாடி.
கரெக்ட் சார்.
விதி என்றால் தீர்ப்பு என்ற அர்த்தம். விதிக்கு பேர் என்னன்னா தீர்ப்புன்னு அர்த்தம்.
தீர்ப்பு.
இறைவன் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை மாற்றுறதுக்கு எந்த மனுஷனுக்கும் அதிகாரம் கிடையாது, பவரும் கிடையாது.
சரிங்க.
அதனால் நீ வந்து செய்ய வேண்டிய கடமையில செய்யுங்க. மனசு சுத்தமாக இருக்கணும். இறைவன் உங்க பார்க்குறது உங்கள்கிட்ட பார்க்குறதெல்லாம் உங்கள் மனம் வாக்கு காயம், மனம் வாக்கு காயம் தான் பார்க்குறாரு.
நிறைய தான தர்மங்கள் செய்யணும். ம்
மனசு நல்லா இருக்கா, நல்லா இனிமையாக பேசுகிறானா, யாரும் புண்படுத்தாதபடி பேசுகிறானா, நல்ல காரியங்கள் பண்ணுறானா, அந்த மாதிரி இருந்தால் என்றைக்கும் அழிவே கிடையாது. எந்த எந்த வினைகளும் உங்களை ஒன்றும் செய்யாது.
அருமை சார். மிகவும் தெளிவாக சொன்னீங்க சார். அது எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த விதியை மாத்துறதுக்கு நிறைய பேர் ஜோதிடம் சார்ந்து வந்து பரிகாரங்களை தேடி போகிறாங்க. அவங்க அனைவருக்குமே இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் சார். மேலும் இலக்கிய ரீதியாக நீங்கள் நிறையா சொன்னீங்க சார். ஆக்சுவலாக உங்களை ஜோதிட வேந்தர்னு
இதுக்கெல்லாம் சான்றுகள் இருக்குது. உள்வனியை மாற்ற முடியாதுங்கிறதுக்கு நமக்கு சான்று இருக்குது.
இல்லை, கரெக்டு சார். உங்களை ஜோதிட வேந்தருங்கிறத விட இலக்கிய வேந்தர்னு தான் சொல்லணும் சார். ஏன்னா அவ்வளவு இலக்கியங்களை இன்னைக்கு நீங்கள் அழகாக சொன்னது கேட்கறக்கே ரசிக்கும்படி இருந்தது சார்.
அதாவது எனக்கு வந்து இலக்கியம் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, இலக்கியம் பிடிக்குங்கிறது இல்லை சார். நீங்கள் இலக்கியத்தில் இவ்வளோ ஊறி இருக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் சொல்ல சொல்ல கேட்க ரொம்ப இனிமையாக இருக்குது சார். மேலும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.